Mr Ladies நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். malasikkal தொடர்பான நிறைய கேள்விகள் கமெண்ட்ஸ்லையும் கேட்குறீங்க. இதுல வந்து சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. இதுல ஒரு சார் வந்து சொல்லியிருந்தாரு, அம்மா ஒரு 20 வருஷமா இந்த மலச்சிக்கல்ல நான் வந்து படாத பாடுபடுறேன், வாரத்துக்கு ஒரு முறை தான் நான் வந்து மோஷன் போறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஒரு சார் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதற்கான சிகிச்சை முறைகள் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 20 நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணாரு. என்ன சார் என்ன ஆச்சு? என்னம்மா பரவாயில்லம்மா, வாரத்துக்கு ஒரு நாள் போனேன், இப்ப வாரத்துக்கு 3 நாள் நான் வந்து மோஷன் போறேன், பரவாயில்ல. இப்போ 20 நாள்லயே ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு, உடம்பே லேசான மாதிரி இருக்கு, பல வருடமாக எனக்கு இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நீங்க கொடுத்துருக்கீங்க, இன்னும் நம்பிக்கை இருக்கு, மெடிசன் எடுக்க எடுக்க எனக்கு வந்து தினமும் நான் வந்து மற்றவங்க மாதிரியும் நான் இருப்பேன் அப்படின்னு. என்னன்னா நிறைய பேர் சொல்வீங்க, இந்த malasikkal பிரச்சனை இருந்துச்சுன்னா என்னென்னமோ நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், திராட்சையை தண்ணீர்ல ஊற வைத்து நல்லா வெந்நீர்ல ஊற வைத்து அதை காலையில நான் வந்து சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடுக்கா பொடி சாப்பிட்டா கூட கொஞ்சம் தான் எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது, இந்த மாதிரி நிறைய முயற்சி, நிறைய காய்கறிகள் சாப்பிட்றேன், தண்ணீர் நிறைய குடிக்கிறேன், என்ன சாப்பிட்டாலும் இந்த malasikkal குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு உடலே இதனால வந்து பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. பேசிக்காவே நம்ம உடல்ல கழிவுகளின் தேக்கம் இருந்தா நிறைய அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியும். பிளட்ல வந்து நிறைய இம்பியூரிட்டிஸ் இருந்துச்சுன்னா, ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது. ஸோ இதுவே நம்ம வந்து ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆனதுக்கு அப்புறம் அந்த மலம் வந்து கழிவு வந்து வெளியேறாமல் நம்ம தேக்கி வைக்க வைக்க நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது. இதுல என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்னா, ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம மாற்ற மாதிரி இருக்கும். இந்த malasikkal பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தோம்னா என்ன ஆகும்னா, இளம் வயதுல இருக்கிறவங்க, குழந்தைகள் கூட வந்து பார்த்தோம்னா இந்த ஹேபிச்சுவல் constipation அப்படின்னு சொல்லுவோம். என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் மோஷன் போறதுக்கு சிரமமா இருக்கு, நான் வந்து கடினப்பட்டு சிரமப்பட்டு முக்கிய அந்த மலத்தை வெளியேற்றுறேன் அப்படின்னா அடுத்த நாளும் நமக்கு மைண்ட்ல அதுவே வந்துடும். ஸோ அவங்களுக்கு என்ன ஆகுது, ஐயோ இன்னைக்கும் கஷ்டப்பட்டு போற மாதிரி இருக்கே, சரி போ நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே இந்த மாதிரி மலம் கழிக்காமல் அப்படியே வச்சிருந்துச்சு அந்த மோஷன் உள்ளேயே தேங்கி என்ன ஆகுதுன்னா ரொம்ப இறுக்கமா ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நாள் மோஷன் போறப்போ நமக்கு பிளட் வருது, ஆனஸ் பகுதியில வந்து இந்த வறண்ட ரொம்ப ட்ரையா இருக்கக்கூடிய ஸ்டூல்ஸ் வந்து பாஸ் பண்ணும்போது இந்த ஆனஸ்ல வந்து புண் மாதிரியோ இல்லை ஃபிஷர்ஸ் வெடிப்புகள் ஏற்பட்டு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனாலேயே என்ன ஆகும்னா, நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அப்போ மோஷன் போறதை அவாய்ட் பண்றதுனால உள்ளேயே அந்த மலம் தேங்கி வறண்டு போகிறது, வறண்டு போய் திரும்ப மோஷன் போகும்போது ப்ளீட் ஆகும். ஸோ அப்போ இதனால என்னன்னா சாப்பிட்றதே அவாய்ட் பண்றவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 3 நாள்லாம் நான் வந்து வெளியூர் போறேன்னா எனக்கு நார்மலா எங்க வீட்டுல இருந்தாலே எனக்கு மோஷன் வராது, வெளியூர் போனா சுத்தம் எனக்கு மோஷனே வராது. அப்ப நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி உணவை வந்து தவிர்க்கக்கூடிய பரிதாபங்களும் நிறைய பேர் பண்றீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஹேபிச்சுவல் constipation இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு சைக்கிள் மாதிரி ஆயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு தினம் தினம் நம்ம வந்து மலம் கழிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து இன்னொரு டைப் அப்படின்னு பார்த்தோம்னா பெத்தாலஜிக்கல் constipation அப்படின்னு சொல்லுவோம். உடல்ல ஏதாவது ஒரு நோய் நிலையின் காரணமாக நமக்கு வந்து இந்த malasikkal மலம் வந்து வெளியேறுவதில் தடை ஏற்படுறத பார்க்கலாம். இந்த பெத்தாலஜிக்கல் constipation அப்படின்னு சொல்லும்போது சிலருக்கு இந்த தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் malasikkal ஏற்படலாம். அதுக்கப்புறம் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்ற கண்டிஷன், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். பொதுவாக இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்துச்சுன்னா மோஷன் சரியா போகாது. நிறைய பேருக்கு என்னன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போகும். இன்னொரு சிலருக்கு வந்து இந்த constipation உம் இதுல ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சரியா வந்து மோஷன் போகாம உள்ளேயே நமக்கு வந்து டைஜஷன் ஆன உணவுகள் வந்து தேங்கப்பட்டு தேங்கப்பட்டு அடி வயிற்றுல ஒரு கடினமான பாறை மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உண்டாக்கும். ஸோ ஐபிஎஸ் கண்டிஷன் இருந்தாலோ, அதுக்கப்புறம் சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள், இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு சிகிச்சைக்காக நிறைய மருந்து மாத்திரைகள், இல்லை ஒரு காய்ச்சல் வந்து அதற்கான நிறைய சிகிச்சைகள் எடுத்து மருந்துகள் எடுத்து அது எல்லாமே தேக்கம் ஏற்பட்டு வரக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி பெத்தாலஜிக்கல் கண்டிஷன்னாலையும் constipation ஏற்படுது. இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த மலம் வந்து பெருங்குடல தேங்கி தேங்கி இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆசனவாய் பகுதிகளில் நிறைய பேருக்கு பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பைல்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மலச்சிக்கலும் சேர்ந்திருந்தால் அந்த வேதனையை சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மோஷன் பாஸ் பண்ணும்போதும் அதிகமான எரிச்சல் இதோட சேர்ந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ஸோ ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிருது. ஸோ ப்ளீடிங் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பைல்ஸ் தொந்தரவுனால நிறைய பேருக்கு அந்த ப்ளீடிங் ஏற்படுது. ஸோ ரத்த கசிவு ஏற்படும் போது மிக அதிகமான ஒரு வேதனையை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதனாலேயே ஒவ்வொரு முறை எனக்கு மோஷன் போனோம்னாவே பயமா இருக்கு மேம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா அனிமியா ஏற்பட நிறைய பேருக்கு வாய்ப்பா அமைஞ்சிருது. அனிமியானா ரத்த சோகை ஏற்பட வாய்ப்பா அமைஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய இந்த மலச்சிக்கலை நம்ம எப்படி கையாள்வது, இதுல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, என்னென்ன காரணங்களால இந்த malasikkal ஏற்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் காரணம் நம்மளுடைய உணவு முறைகள். அதிகமான மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவு முறைகளை எடுக்கிறத தவிர்க்க வேண்டும். முக்கியமாக நம்மளுடைய உணவுல வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைபர் கண்டென்ட் எடுக்கும்போது என்னன்னா ஈஸியா அதனுடைய மலம் வந்து வெளியேறுவதற்கும் மலம் வறண்டு போகாமல் இருப்பதற்கும் ஒரு ட்ரைனஸ் வராமல் இருப்பதற்கும் இது நமக்கு பாதுகாக்கும். அதே மாதிரி நமக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய தயிர் மற்றும் பழைய சாதம் இதை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ப்ரோபயோட்டிக்ஸ் என்ன பண்ணும்னா நம்ம உடல்ல பெருங்குடல் பகுதியில அதிகமான வலிமையை நமக்கு வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். வலிமை அப்படின்னா ஈஸியா அந்த வந்து மலம் வந்து கடந்து வெளியே இருக்க அந்த பெரிஸ்டாலிக் மூமெண்ட் ஈஸியா நடந்து ஸோ வழக்கம் போல நமக்கு அந்த மலக்குடல் பகுதியில வறட்சித்தன்மை ஏற்படாமல் இது எல்லாம் பாதுகாக்குது. அதே மாதிரி நம்ம உணவில் ரொம்ப ட்ரையா இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய ஃபாஸ்ட் ஃபுட்ல நம்ம என்ன பண்றோம்னா எடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே ட்ரையா தாங்க இருக்கு. மைதா பேஸ்டு டயட் வந்து பார்த்தோம்னா ஒரு பீஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றோம், இல்லை இதுலயே வந்து அசைவ உணவை வந்து வச்சு திணிச்சு சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஈஸியா அந்த வறண்ட தன்மையில இருக்கக்கூடிய உணவை நம்ம எடுக்க எடுக்க அது டைஜஷன் ஆகிறதுக்கே நம்மளுடைய உடலோட மொத்த நீர் சத்தும் அதுக்கு போயிடும். ஸோ அப்போ மலக்குடல அது மலமாக மாறி வெளியில வரும்போது ஸோ டோட்டலா நீர் சத்துக்கள் எல்லாமே அப்சார்ப்ஷன் ஆகி அது இன்னும் வறண்ட தன்மையில தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த மலத்தை வெளியேற்றும் போது அதிகமான ஒரு பாதிப்பும் இரத்த கசிவும் நமக்கு வந்து ஏற்படுது. இதுல பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, டெய்லி எனிமா எடுக்கிறேங்க, செல்ஃபா எனிமா எடுக்கிறேன், அப்பதான் எனக்கு வந்து போதும், இந்த மாதிரி கொடுமையை அனுபவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த malasikkal அப்படின்னு சொல்றது பல பேருக்கு பல பேர் வாழ்க்கையில இயல்பா வாழக்கூட முடியாத அளவுக்கு ஒரு சோகத்தை உண்டாக்குதுன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உணவு முறையில இந்த மாற்றங்கள் தினமும் நிச்சயமாக கீரை வகைகள் எடுக்கணும். கீரை ஏதோ ஒண்ணு கீரை டெய்லி ஒரு ஒரு கீரை. இப்போ நான் இன்னைக்கு தாங்க இதெல்லாம் நான் மாத்திட்டேங்க, என்னோட ஃபுட் பேட்டர்னை வந்து நீங்க சொன்ன மாதிரி மாத்திட்டேன் அப்படின்னா ஒரு 10ல இருந்து 15 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் தான் நமக்கு ரிசல்ட்டே நிச்சயமா தெரியும். ஏன்னா பல வருடமாக இருந்த malasikkal பிரச்சனை இல்லையா, ஒரு நாள் 2 நாள்ல நிச்சயமா தெரியாது. தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டே வந்தோம்னா 10 நாட்களுக்கு மேல ஈஸியா நமக்கு வந்து மோஷன் வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். இந்த உணவு முறையை தொடர்ந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டே வாங்க. இரவு நேரத்தில் ரொம்ப சப்பாத்தி சாப்பிட்றேன், ரொம்ப ட்ரையா நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படியே நீங்க சப்பாத்தி எடுத்தாலும் அது கூட காய்கறிகள், முக்கியமா நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுக்கணும். நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை முக்கியமாக பீர்க்கங்காய் சிறந்தது, சௌச்சவ் சிறந்தது, நூக்கோல் சிறந்தது. இது எல்லாமே அதிகமான நீர்ச்சத்தோட நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் இதுல இருக்குது. அதுக்கப்புறம் விதைகள், இந்த விதைகளை வந்து பயன்படுத்தணும். விதைகள் அப்படின்னு சொல்லும்போது சூரியகாந்தி விதை, பூசணி விதை, வெள்ளரி, வேர்க்கடலை, இது எல்லாமே தினமும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு நம்ம சாப்பிடணும். ஏன்னா இது வந்து இதுல ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்கிறதோட ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால மலம் வறண்டு போகாமல் மலக்குடல் பகுதியில பாதிப்பு ஏற்படாமல் நமக்கு காப்பாற்றும். இன்னைய காலகட்டத்துல மலக்குடல் பகுதியில அதிகமாக ஏற்படக்கூடிய புற்றுநோய், இந்த ஆனோரெக்டல் கேன்சர் சொல்லுவோம். புற்றுநோய்க்கு முக்கியமான காரணம் இந்த malasikkal தான். ரொம்ப நாளா வந்து மலம் தேங்கியே இருந்துச்சுன்னா நிச்சயமாக மலக்குடல் பகுதியில் கேன்சர் வர வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால ஒரு நாளைக்கு இரண்டு முறை நம்ம வந்து மலம் கழிக்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மலம் கழிக்கணும். ஸோ இது கூட நம்ம வந்து சில உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நான் இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ரோஜா குல்கந்து, இது வந்து உடல் உள்ளுறுப்புகள்ல இருக்கக்கூடிய நமக்கு புண்களை ஆற்றும். முக்கியமாக இதுல வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால, தேன் சேர்த்தும் இருக்கிறதுனால இந்த மலக்குடல் பகுதியில வறட்சியோ இல்ல புண்களோ இருந்தா அதை ஆற்றும். இந்த ரோஜா குல்கந்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வரலாம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா கடுக்காய் சூர்ணம் நைட்டு சாப்பிட்றீங்களா, தண்ணீர்ல கலந்து குடிங்க. நிலாவாரை சூர்ணம் இல்ல பொன்னாவாரை சூர்ணம்னு சித்த மருத்துவத்துல இருக்கு. இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழ வகைகள் ஜூஸா எதுவுமே குடிக்க வேண்டாம். ஒரு ஃப்ரூட், ஒரு பழம் எடுத்தோன்னா அது நல்லா கடிச்சு சாப்பிடணும். தினமும் நல்லா கொய்யா பழம், பழமாக இருக்கக்கூடிய கொய்யா சாப்பிடலாம், பப்பாளி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அன்னாச்சி, இந்த மாதிரி பழ வகைகளை தினமும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப வறட்சியா இல்லாம லகுவாக செரிக்கக்கூடிய உணவுகள், சிறுதானிய வகைகள், இது எல்லாமே சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, இதை தாண்டியும் malachikkal இருந்துச்சுன்னா சித்த மருத்துவரை அணுகி அதற்கேற்ற மருந்துகள் எடுத்தோம்னா ரொம்ப எளிமையாக இந்த malachikkal பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.